Chutty Tales. ஒரு காலத்துல சேதமங்கலம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமமூர்த்தி கோமதி என்ற தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இவங்க தான் ராமு. இவங்க தான் ராமமூர்த்தி கோமதியோட ஒரே மகன். இந்த பையனுக்கு படிப்புல துளி கூட ஆர்வமே கிடையாது. உங்க அப்பா அம்மா எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த பையன் படிக்காமையே இருந்தாங்க. இவங்க பணக்காரவங்க தான், ஆனா படிப்பறிவு இல்லாதவங்க. இவங்க சுப்பையா. இவங்க இந்த வீட்டோட கணக்கு வழக்கு வரவு செலவு எல்லாத்தையும் பாக்குறவங்க இவங்க தான். ராமமூர்த்தியும் கோமதியும் படிக்காததை பயன்படுத்தி சுப்பையா அவங்க கிட்ட சொத்தை ஏமாத்தி எழுதி வாங்கிட்டாங்க. இதை தெரிஞ்சவுடன் ரெண்டு பேரும் மன வருத்தத்துல எதுவுமே பண்ண முடியாம அங்கிருந்து அவங்க பையனையும் கூட்டிக்கிட்டு கிளம்புறாங்க. இவங்க ஏழை ஆகிடுறாங்க. இதனால ராமு படிக்கிற ஸ்கூலுக்கு இவங்கனால ஃபீஸ் கட்டவும் முடியல. அதனால அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் ராமுவை ஸ்கூல்ல இருந்து விலக்கிடுறாங்க. இவங்களும் எவ்வளவோ ஸ்கூல்ல கேட்டு பாக்குறாங்க. ராமுவோட அப்பா அம்மா படிக்காதனால ராமுவை எந்த ஸ்கூல்லயுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. சரின்னு கடைசியா போய் ஒரே ஒரு ஆசிரமத்துல கேக்குறாங்க. அவங்களும் நாங்க அனாதை குழந்தைங்களை மட்டும்தான் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராமுவோட அப்பா அம்மா ராமு கிட்ட எதுவுமே சொல்லாம அங்க இருந்த ஒரு தாத்தா கிட்ட மட்டும் எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ அந்த தாத்தா ராமு கிட்ட,
தம்பி, நீ என்னைக்கு படிச்சு பெரிய ஆள் ஆவறியோ அன்னைக்குதான் உங்க அப்பா அம்மா வந்து உன்னை பாப்பாங்க. கவலைப்படாத தம்பி, இப்படி நம்மள அப்பா அம்மா அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு உன் நல்லதுக்காக மட்டும்தான் உங்க அப்பா அம்மா உன்னை விட்டுட்டு போயிருக்காங்க.
இதை கேட்ட ராமு
நம்ம எப்படியாச்சும் நல்லா படிக்கணும். நம்ம நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்தாதான் நம்ம அப்பா அம்மாவை மறுபடியும் பார்க்க முடியும்.
இப்படியே ராமு யோசிச்சுக்கிட்டே இருக்கையில ஆசிரமத்துல உள்ளவங்க ராமுவை பாக்குறாங்க. ராமு ரொம்ப நேரமா அங்கேயே நிக்கிறத அவங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க. இத பார்த்துட்டு ராமு கிட்ட வந்து பேசுறாங்க.
தம்பி, யாரு நீ? ரொம்ப நேரமா இங்க நிக்கிற. உன் கூட யாரு வந்தா? யாரையுமே காணோமே.
அப்பா அம்மா சொன்னாங்களே, இங்க அனாதை பிள்ளைங்களை மட்டும் தான் சேர்த்துக்குவாங்கன்னு. நம்மளும் அனாதைன்னே சொல்லிடுவோம், அப்பதான் நம்மளை சேர்த்துக்குவாங்க. மேடம், நான் ஒரு அனாதை பையன் மேடம். எனக்குன்னு யாருமே இல்லை மேடம். எனக்கு எங்கே போறதுன்னு தெரியல மேடம். அதான் நான் ரொம்ப நேரமா இங்கே நிக்கிறேன் மேடம்.
கவலைப்படாத தம்பி, எங்க கூட வா. நாங்க உன்னைய படிக்க வைப்போம், நல்லபடியா பார்த்துப்போம்.
இத கேட்டுட்டு அந்த மேடம் ராமுவை ஆசிரமத்துக்கே கூட்டிட்டு போறாங்க.
போறாங்க. கூட்டிட்டு போய் அவங்களே படிக்க வைக்கிறாங்க. படிப்பே வராம இருந்த ராமு நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் வந்தாங்க. இப்படியே சில நாட்கள் போகுது. ராமு பெரிய பையனா ஆகிடுறாங்க. அப்போ அந்த ஸ்கூலுக்கு ராஜகோபாலன் அப்படிங்கிறவங்க கெஸ்டா வராங்க. அவங்க ராமுவோட படிப்பு மற்றும் திறமையை பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் பேசுறாங்க.
தம்பி, நீதானே ராமு? நீதானே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்த? மேடம் உன்னை பத்தி எல்லாமே சொல்லியிருக்காங்க தம்பி. சரி, வாழ்க்கையில் உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
என் பேரு ராமு சார். எனக்கு பெரிய லாயர் ஆகணும் தான் என் கனவு. ஆனா அதுக்கு படிக்க நிறைய செலவு ஆகும். அதனால நான் வேலைக்கு போயிட்டு காசு சம்பாதிச்சிட்டு அந்த காசு வைத்து லாயருக்கு படிப்பேன். இப்போ சமுதாயத்தில் மக்கள் தப்பே செய்யாமல் இருந்தாலும் அவர்களுக்கு தகுந்த நீதி கிடைக்காம தேவையில்லாம தண்டனை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு தகுந்த நீதி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது என் வாழ்நாள் இலக்கு. அதுக்காக நான் எவ்வளவு கடினமா இருந்தாலும் முயற்சி செய்வேன் சார்.
இதை கேட்ட ராஜகோபாலன்
ஆசை. கவலைப்படாதே தம்பி, நீ வேலைக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம். நான் உன்னை படிக்க வைக்கிறேன்.
ராமு அவங்க செலவுல படிச்சு பெரிய லாயரா ஆகிடுறாங்க. ராஜகோபாலன் அப்படிங்கிறவங்க ஜுவல்ஸ் மாடல் டிசைனர். இவங்க இந்த பிஸ்னஸை ஓனா பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க தான் கணேஷ். இவங்க ராஜகோபாலனை தன்னோட பிஸ்னஸ் எதிரியா பார்ப்பாங்க. ஒரு நாள் ராஜகோபாலன் பண்ண டிசைனை திருடி தான் பண்ணதா சொல்லி கணேஷ் அதை பப்ளிஷ் பண்றாங்க. இதை பார்த்தவுடன் ராஜகோபாலனுக்கு ஒரே அதிர்ச்சி. அதனால ராஜகோபாலன் கணேஷ் மேல புகார் கொடுக்கறாங்க. இந்த புகார் நீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. ராஜகோபாலனுக்கு ஆதரவா வாதாடக்கூடிய வக்கீல் யாருன்னா ராமு. ராமு வக்கீல் ஆகிட்டு அவங்களுக்கு வர முதல் கேஸ் எதுனா இதுதான்.
இவங்க தான் நம்மள படிக்க வச்சாங்க. இவங்களுக்கு நன்றி கடனா நம்ம செய்யற ஒரே விஷயம், இந்த கேஸ்ல எப்படி ஆச்சு நம்ம ஜெயிச்சு அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை ப்ரூவ் பண்ணணும். கணேஷ், இந்த டிசைன் நீங்க தான் பண்ணீங்க அப்படித்தானே? ஓகே, எந்த தேதியில நீங்க இந்த டிசைன் பண்ணீங்க?
ஆமா சார், நான் தான் பண்ணேன். நான் செப்டம்பர் 20ஆம் தேதியே முடிச்சிட்டேன். ஆனா ராஜகோபாலின் சிஸ்டம்ல செப்டம்பர் 25ஆம் தேதியில தான் அவங்க பண்ணதா காட்டும்.
அப்படியா? அவர்களின் சிஸ்டம்ல உள்ள தேதி உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ அவர்களுக்கே தெரியாம நீங்க பாத்திருக்கீங்க அப்படிதானே?
அது.
நீதிபதி அவர்களே, இதிலேயே தெரிகிறது இவர் ராஜகோபாலனின் டிசைனை திருடி தான் செய்தது போல் காட்டுகிறார் என்பது. அது மட்டுமின்றி டிசைன் ராஜகோபாலன் தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு எங்க கிட்ட தகுந்த ஆதாரம் இருக்கு ஐயா. ராஜகோபாலனுக்கு ஒரு பழக்கம் உள்ளது நீதிபதி அவர்களே. அவர் கம்பெனியில் டிசைன் பண்ணுவதற்கு முன்பே தனது வீட்டில் டெமோ பண்ணிவிடுவார்.
பின்புதான் அதை கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் ஏற்றி தவறுகள் இருந்தால் சரி பண்ணுவார். கணேஷ் அவர்கள் சொன்னது செப்டம்பர் 20ஆம் தேதிதான் டிசைன் செய்ததாக. ஆனால் ராஜகோபாலனின் வீட்டில் உள்ள சிஸ்டத்தில் செப்டம்பர் 1ஆம் தேதியே அவர் இந்த டிசைனை முடித்து உள்ளார் என்பதற்கு ஆதாரம் இதோ உள்ளது நீதிபதி அவர்களே. இந்த ஆதாரங்கள் எல்லாம் வைத்து அதற்கு தர்க்கநீதி வழங்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் நீதிபதி அவர்களே.
இந்த ஆதாரங்களை எல்லாம் வைத்து பார்க்கையில கணேஷ் தான் ராஜகோபாலின் டிசைனை திருடிதான் செய்தது போல் சொல்லுகிறாருன்னு குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுக்கு 1 வருட காலம் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது.
ராமு, ரொம்ப நன்றி ராமு. நீ மட்டும் இல்லனா என் உழைப்புக்கு ஊதியமே இல்லாம போயிருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி ராமு.
ஐயோ சார், நீங்க எனக்கு பண்ணத கம்பேர் பண்ணா இதெல்லாம் கம்மி. நீங்க கொடுத்த படிப்பு வச்சு உங்களுக்கு நான் பண்ணிருக்கேன். நீங்க எனக்கு பண்ணதை விட இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நன்றினா சொல்லாதீங்க சார்.
ராமுக்கு ஒரு யோசனை வருது.
நம்மளால ஏன் நம்ம அம்மா அப்பா இழந்த சொத்தை மீட்க முடியாது? கண்டிப்பா முடியும். அம்மா அப்பா பட்ட கஷ்டத்துக்கு நம்ம நியாயம் வாங்கி குடுக்கணும்.
இதனால சுப்பையா மேல ராமு தன்னோட சொத்தையெல்லாம் ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு வழக்கு பதிவிடுறாங்க. சுப்பையாக்கு செய்தி போகுது. எல்லாரும் கோர்ட்டுல ஆஜராகிறாங்க. ராமு விசாரணைய ஆரம்பிக்கிறாங்க.
சுப்பையா, நீங்க ராமமூர்த்தி வீட்ல வேலை பார்த்தீங்க அப்படிதானே? ஓகே, ராமமூர்த்தி ஏன் அவங்க சொத்தையெல்லாம் உங்ககிட்ட குடுக்கணும்?
ஆமா சார், நான் அங்கதான் வேலை பார்த்தேன். அவங்க இறந்து போயிட்டாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க வீட்ல வேலை பார்த்த எனக்கு நன்றி கடனா சொத்தையெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்துட்டு இறந்துட்டாங்க.
ஓ அப்படியா? அப்போ அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிதானே? நீதிபதி அவர்களே, இந்த நேரத்துல நான் ஒரு ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டுகிறேன்.
ராமமூர்த்தி கோமதி, ராமமூர்த்தி கோமதி, ராமமூர்த்தி கோமதி.
ராமோட அப்பா அம்மா எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா, ஒரு மாதத்திற்கு முன்பு ராமுக்கு ஒரு பழக்கம் உள்ளது. அவங்களோட ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ராமு ஆசிரமத்துக்கு போய் அங்க உள்ள எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷம் பிறந்த நாளைக்கும் ராமு ஒரு ஆசிரமத்துக்கு போறான். அங்க ராமோட அப்பா அம்மாவை பாக்குறாங்க.
நம்ம அம்மா அப்பா மாதிரி இருக்காங்களே, நம்ம அம்மா அப்பாவே தான்.
ஆனா அவங்க அப்பா அம்மாவுக்கு இவங்க தான் ராமு அப்படின்னு அடையாளம் தெரியல.
தம்பி, உன்னைய பார்த்தா என் பையன் ஞாபகம் வருதுப்பா. என் பையன் மாதிரியே இருக்கு. என் பையனுக்கும் உன் வயசு தான்ப்பா இருக்கும். என்ன செய்கிறானோ தெரியலை.
ராமுவும் நான் தான் உங்க பையன் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லவும் இல்லை.
அப்பாவே தான். நான் இல்ல இல்ல வேண்டாம், நம்ம அப்பா அம்மா கிட்ட நாம தான் அவங்க மகன் ராமுன்னு சொல்ல வேண்டாம். நம்ம அம்மா அப்பா இழந்த சொத்தை மீட்டு கொடுத்ததற்கு அப்புறம் நம்ம ராமு அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். இவங்க கிட்ட அது வரைக்கும் நம்ம யாருன்னு சொல்ல வேண்டாம். அம்மா அப்பா நான் உங்க மகன் மாதிரியே இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, நான் உங்க மகனா இருந்து நீங்க இழந்தது எல்லாம் உங்களுக்கு மீட்டு கொடுப்பேன் கண்டிப்பா. சுப்பையா, இவங்கதானே நீங்க சொன்ன ராமமூர்த்தி மற்றும் கோமதி? என்ன சுப்பையா, ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க? நீதிபதி அவர்களே, இவர்கள் இருவருமேதான் சுப்பையா சொன்ன ராமமூர்த்தி மற்றும் கோமதி. நீங்கள் இருவரும் விருப்பப்பட்டுதான் சுப்பையாவிற்கு உங்களது சொத்தை எழுதிக் கொடுத்தீர்களா?
இல்லை சார், சுப்பையா எங்கள் சொத்தை எல்லாத்தையும் ஏமாற்றி தான் வாங்கினாரு.
இல்ல ஐயா, அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க. இப்போ பொய் சொல்லுறாங்க ஐயா.
அவர்கள் இருவரும் படிக்கத் தெரியாதவர்கள். அவர்கள் எப்படி உங்களது சொத்தை எழுதிக் கொடுத்திருப்பார்கள்?
ஆமா, அவங்க எழுதி கொடுக்கல. அவங்க எழுத சொன்னாங்க, நான் எழுதினேன்.
முதலில் அவர்கள் தான் எழுதிக் கொடுத்தார்கள் என்று சொன்னீங்க.
இல்ல,
இப்போ நான் தான் எழுதினேன், அவங்க கை நாட்டு வெச்சாங்கன்னு சொல்றீங்க. இதுல எது உண்மைன்னு நீங்களே சொல்லுங்க.
நான் பதட்டத்துல மாத்தி சொல்லிட்டேன்.
அப்போ நீங்க தான் எழுதியிருக்கீங்க. இவங்க படிக்க தெரியாததால இவங்களுக்கு அந்த சொத்து எப்படி எழுதினீங்கன்னு படிச்சு காட்டுறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அப்படி ஆள் வச்சு நீங்க அந்த சொத்த இவங்க ரெண்டு பேருக்கு படிச்சு காட்டினீங்களா?
ஆமா ஐயா, கண்ணன் அப்படிங்கிற ஆள வச்சு படிச்சு காட்ட சொன்னேன். அவரையும் அழைத்துக் கொண்டுதான் வந்திருக்கேன் ஐயா.
நீதிபதி அவர்களே, கண்ணனை விசாரிக்க விரும்புகிறேன். நீங்கதான் ராமமூர்த்திக்கும் கோமதிக்கும் அந்த சொத்து எப்படி எழுதியிருக்காங்கன்னு படிச்சு காட்டினீங்க, அப்படியா?
ஆமாய்யா, நான் தான் படிச்சு காட்டினேன்.
சரி, அப்படி என்றால் இந்த புத்தகத்தில் உள்ளதை வாசியுங்கள் பார்ப்போம்.
ஆ ம் மா.
நீதிபதி அவர்களே, புத்தகத்தில் உள்ளதையே வாசிக்கத் தெரியாத இவர் எப்படி சொத்தை வாசித்துக் காட்டியிருப்பார்?
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, சுப்பையா தான் என்னை இப்படி சொல்ல சொன்னார்.
இதிலேயே தெரிகிறது சுப்பையா ராமமூர்த்தி மற்றும் கோமதி இடமிருந்து சொத்தை ஏமாற்றி தான் வாங்கியுள்ளார் என்பது. இதைவிட பெரிய ஆதாரம் ஒன்று இருக்கிறது. அது உயிருள்ள ஆதாரம் நீதிபதி அவர்களே. அந்த ஆதாரம் நான்தான். ஆம், நான்தான் ராமமூர்த்தி மற்றும் கோமதியின் ஒரே மகன் ராமு.
இதை கேட்டவுடன் ராமமூர்த்தி மற்றும் கோமதிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கே இப்பதான் தெரியும் இவங்க தான் அவங்களோட மகன் ராமு அப்படின்னு.
சுப்பையா எங்களிடமிருந்து சொத்தை ஏமாற்றி வாங்கிய பின் நாங்கள் ஏழையாகிட்டோம். என் தாய் மற்றும் தந்தை படிக்காத காரணத்தினால் எந்த பள்ளிக்கூடத்திலும் என்னை யாரும் சேர்த்துக் கொள்ளவில்லை. என் பெற்றோர்கள் படிக்காத காரணத்தினால் நான் இவ்வளவு ஆண்டுகளாக என் பெற்றோரை பிரிந்து வாழ்ந்தேன். படிப்பு ஒன்று இல்லாத காரணத்தினால் என் பெற்றோர்கள் சொத்தை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, தன் ஒரே மகனான என்னையும் இழந்து வாழ்ந்தார்கள். அவர்கள் எந்த படிப்பினால் இதையெல்லாம் இழந்தார்களோ அந்த படிப்பை வைத்து நான் என் பெற்றோரையும் அவர்கள் இழந்த சொத்தையும் மீட்கப் போராடுகிறேன். நீதிபதி அவர்களே, இந்த ஆதாரங்களையெல்லாம் மனதில் கொண்டு அதற்கு ஏற்ற நீதி வழங்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் நீதிபதி அவர்களே.
இதனை கேட்ட நீதிபதி அவர்கள் ராமுக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்குறாங்க.
இந்த ஆதாரங்களை எல்லாம் வைத்து பார்க்கையில சுப்பையா தான் இவங்க படிக்காத காரணத்தை பயன்படுத்தி இவர்களிடமிருந்து சொத்தை அபகரித்திருக்கிறாருன்னு தெரியுது. இதனால சுப்பையாவுக்கு ஆயுள் தண்டனை வழங்க இந்த நீதிமன்றம் உத்தரவு விடுகிறது.
இறுதியா ராமு உங்க அப்பா அம்மாவோட சேர்ந்துடுறாங்க. இது ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருந்த மீடியாக்காரவங்க வந்து ராமுவை பேட்டி எடுக்கிறாங்க.
நான் இந்த சமுதாயத்திற்கு ஒண்ணு மட்டும்தான் சொல்லிக்க விரும்புறேன்.
அப்ப ராமு.
அப்பா அம்மா படிக்கல, ஏழையா இருக்காங்க அப்படின்னு எந்த ஒரு காரணத்திற்காவும் குழந்தைகளுக்கு சீட் கொடுக்க மட்டும் மறுக்காதீங்க. எனக்கு ராஜகோபாலன் சார் முன் வந்து படிக்க வச்ச மாதிரி மற்ற குழந்தைகளுக்கு கிடைப்பாங்களான்னு தெரியல. அதனால எல்லா குழந்தைகளையும் சமமா நினைச்சு எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி போய் சேரணும்னு நினைக்கிறேன். நன்றி.